நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா HPMC, hydroxy propyl methyl cellulose, இதோட ஃபுல் ஃபார்ம் இதுதான். நாம் இன்றைக்கி ஹெச்பிஎம்சிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹெச்பிஎம்சி எதுக்காக பயன்படுதுன்னா, சோப் ஆயிலு, லிக்யூடு இதெல்லாம் திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது நம்ம இந்த ஹெச்பிஎம்சியை வந்து பயன்படுத்துவோம். அதை எப்படி பயன்படுத்துறது என்னங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹெச்பிஎம்சி வந்து ஒயிட் கலர் பவுடர் ஃபார்மில் இருக்கும். 20 லிட்டர் தண்ணிக்கு ஹெச்பிஎம்சி வந்து 20 கிராம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 100 லிட்டராக இருந்துச்சுன்னா 100 கிராம் அல்லது 200 கிராம் சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஹெச்பிஎம்சி எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு காஸ்டிக் சோடா போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹெச்பிஎம்சியை அதில் ஆட் பண்ணுங்கள். அப்போது காஸ்டிக் சோடா அந்த சூடாக இருக்கும்போதே அதுவும் கலங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிலரியெல்லாம் யூஸ் பண்ணி கலக்குனிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த திக்னஸை கரெக்டாக கொண்டு வந்துடும். இப்போ நான் வந்து காஸ்டிக் சோடா ஏற்கனவே போட்டுட்டேன், ஆட் பண்ணி வச்சு தண்ணி கலந்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் வந்து இப்போ கலக்கி காமிக்க போகிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணியாகவே தான் இருக்கும். இதில் வந்து 100 கிராம் ஹெச்பிஎம்சி, இது வந்து இந்த ட்ரம்மு வந்து 100 லிட்டர் ட்ரம்மு. இதில் வந்து 100 கிராம் ஹெச்பிஎம்சி ஆட் பண்ணுறேன். இந்த 100 கிராம் ஹெச்பிஎம்சி ஆட் பண்ணிவிட்டு அதை பிளெண்டிங் மிஷினில் வச்சு நல்லா கலக்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் காஸ்டிக் சோடா போட்டுட்டு அடுத்து இதையும் சேர்த்து கரைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக கரைஞ்சிரும். நீங்கள் சோப் ஆயிலை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹெச்பிஎம்சியை போட்டு கலக்குனிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கட்டி கட்டியாக நிற்கிற மாதிரி ஒரு ஃபார்மில் வரும். அதனால் மேக்ஸிமம் வந்து ஹெச்பிஎம்சியை காஸ்டிக் சோடா போட்டுட்டு அடுத்து வந்து ஹெச்பிஎம்சியை யூஸ் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிலரியும் போட்டு கலக்குனிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடலாம். மற்ற பொருளையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
உங்களுக்கு ஈஸியாக கரைஞ்சிரும். இப்போ ஹெச்பிஎம்சி போட்டு கலக்கிட்டுருக்கேன். நல்லா கலக்கினோடனையும் திரும்ப பிளெண்டிங் மிஷின் வச்சு நல்லா கலக்கி விடுவேன். உங்களுக்கு இதில் வந்து ஓரளவுக்கு திக்னஸ் எஸ்எல்எஸ் சேர்க்குறது இல்லாமல் இந்த ஹெச்பிஎம்சி சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு சோப் ஆயிலுக்கு மற்ற ஐட்டங்களுக்கெல்லாம் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக வரும். ஹெச்பிஎம்சியை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கரையாது, அதை நல்லா கரைக்கணும். இப்போ நான் ஸ்டிக்கு வச்சு கலக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப பிளெண்டிங் மிஷின் வச்சு கலக்கிட்டேன். அடுத்து இனி வந்து சிலரி ஆட் பண்ணுறேன். இந்த சோப் ஆயிலுக்கு தேவையான சிலரியை நான் இதுலேயே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் பிளெண்டிங் மிஷின் வச்சு நல்லா கலக்க போகிறேன். இப்போ நான் சிலரி ஆட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த சிலரி ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு அடுத்து அந்த மிக்சிங் மிஷினை வச்சு கலக்கிட்டோம்னா அடுத்து நமக்கு இந்த சோப் ஆயிலுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் போட்டு அடுத்து தண்ணி ஊற்றி அடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு ஜி சால்ட்டு வேணாலும் ஜி சால்ட்டு போட்டுக்கலாம். மேக்ஸிமம் திக்னஸ்க்கு வந்து ஹெச்பிஎம்சி, சி சால்ட்டு, அடுத்து வந்து எஸ்எல்எஸ். எஸ்எல்எஸ் வந்து திக்னஸும் நுரையும். எஸ்எல்எஸ் வந்து ரேட்டு ஜாஸ்தி. அதனால் சோப் ஆயிலுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ உங்களோட ரேட்டு காஸ்ட் வைஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எஸ்எல்எஸ் ஆட் பண்ணிக்கலாம். எஸ்எல்எஸ் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டிரான்ஸ்பரண்ட் கிடைக்கும், நல்ல திக்னஸ் கிடைக்கும். இப்போது சிலரியும் சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். சிலரியும் சேர்த்து ஆட் பண்ணதுனால இப்போ அந்த ஹெச்பிஎம்சியும் சேர்ந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ பார்க்குறதுக்கு நல்லா திக்னஸாக தெரியும். இப்போ நான் சிலரியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நான் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கிறேன் அந்த ட்ரம்மில். இப்போது சோப் ஆயிலோட திக்னஸ் வந்து ஓரளவுக்கு திக்னஸ் வந்திருக்கும். இதில் வந்து நான் வந்து ஹெச்பிஎம்சி, சிலரி, காஸ்டிக் இது மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் இனிமேல் நீங்கள் வேணால் ஒரு 100 லிட்டருக்கு ஒரு 1 கிலோ வரைக்கும் ஜி சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து இன்னும் திக்னஸ் வேணால் எஸ்எல்ஏ சேர்த்துக்கலாம். இது வந்து சாதாரண சோப் ஆயிலுக்கு உள்ளது தான், மெட்டீரியல் இது பண்ணி தான் பண்ணியிருக்கேன். ஹெச்பிஎம்சி இது பண்ணதுனால, ஆட் பண்ணதுனால இந்த அளவுக்கு திக்னஸ் வந்துருக்குது. இதில் ஹெச்பிஎம்சி வந்து 100 கிராம் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 200 கிராம் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். 200 கிராம் வரைக்கும் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த ஃபால்ட்டு வராது. ஹெச்பிஎம்சி 200 கிராம் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் சேர்த்து வரும். ஹெச்பிஎம்சி வந்து மெயினாக வந்து லிக்யூடு, டிஷ்வாஷு, சோப் ஆயிலு இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். கார்போபல் பவுட்ரு வந்து பெனாயிலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறது, பெனாயில் திக்கனிங்க்கு யூஸ் பண்ணுறது கார்போபல் பவுட்ரு. கார்போபல் பவுட்ரு வந்து அதோட டிஇஏ சொல்யூஷன் சேர்த்து திக்னஸ் பண்ணுவாங்க. கார்போபல் பவுடரோட டிஇ சேர்த்து பண்ணும்போது பிஹெச் லெவல் கரெக்டாக வருங்கிறதுனால தான் டிஇஐயும் ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பினாயிலும் நல்லா திக்னஸ் வரும். நம்ம வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங் வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நன்றி.